எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமகா பத்திரிஜிக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கி சிவப்பிரகாசத்தில் 99வது பாடலில் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது நூல் கருத்து அப்படிங்கிற அந்த தலைப்பு நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் அதற்கான பாடல் என்ன, இந்த சிவப்பிரகாசம் அப்படிங்கிற அந்த நூலினுடைய கருத்தாக இங்கே வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி அதற்கான பாடல் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். நிலவு உலகாயுத ஆதி நிகழ் சிவாத்துவித அந்தத்து குளவினர் அளவு அளாவா கொள்கையது ஆகி வேத தலைதரு பொருளாய் இன்பமாய் தாவில் சற்காரியத்தாய் மலைவு அரும் உணர்வால் பெத்த முத்திகள் மதித்தாம் அன்றே அப்படின்னு அங்கே பாடல் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ இங்கே என்ன சொல்கிறாங்க, இந்த நூலினுடைய கருத்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த உலகத்தில் நிலவும் உலகாயுதம் முதல் சிவாத்துவிதம் ஈராக உள்ள சமயங்களிலே ஒழுகுபவர்கள் கொண்ட கொள்கைகளுக்கு மேலாய் வேதத்தின் முடிந்த முடிவை உணர்த்துவதாகவும் பேரின்பத்தை தருவதாகவும் குறைவற்ற சற்காரிய நெறியிலே நிற்பதாகவும் முன்னோடு பின் மலைவு நேராது தீர்த்தருளும் சிவபெருமானின் திருவருளினால் உயிர்களின் கட்டு நிலையும் வீடு பேற்று நிலையும் இந்நூலில் கூறப்பட்டன. அப்போ இந்த சிவப்பிரகாசம் அப்படிங்கிற நூலில் என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நமக்கு சொல்கிறாங்க. அதாவது நிறைய நமக்கு தெரியும் இல்லையா, எத்தனையோ விதமான பல விதமான சமயங்கள் இருக்குது. அந்தந்த சமயங்கள் என்னென்ன கருத்துக்களை சொல்லுது, ஏகான்மவாதம், அப்புறம் வந்து சங்கராந்தவாதம் அப்படிலாம் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா. ஸோ இப்போ பிற அந்த சமயங்கள் மதங்களில் சொல்லப்பட்ட கருத்தை மறுத்து சைவசித்தாந்தம் நமக்கு வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு பாட்டில் நம்ம பார்த்துருப்போம். அப்போ அதை தான் இங்கே என்ன சொல்கிறாங்க, உலகத்தின் நிலவும் உலகாயுதம் முதல் சிவாத்துவிதம் ஈராக உள்ள சமயங்களிலே ஒழுகுபவர்கள் கொண்ட அந்த கொள்கைகளுக்கு மேலாய், அப்போ அவங்க கொண்ட கொள்கைகள் தான் மேலான கொள்கை உடையது இந்த சைவ சித்தாந்த கொள்கைகள் இல்லையா, அதை தான் அவங்க சொல்கிறாங்க. ஸோ உலகத்தில் நிலவும் உலகாயுதம் முதல் சிவாத்துவிதம் ஈராக உள்ள அந்த சமயங்களிலே ஒழுகுபவர்கள் கொண்ட கொள்கைகளுக்கு மேலாய் வேதத்தின் முடிந்த முடிவை உணர்த்துவதாகவும், அப்போ வேதத்தினுடைய முடிந்த முடிவு தான் சைவ சித்தாந்தம். அதை தான் இங்கே சொல்கிறாங்க, வேதத்தின் முடிந்த முடிவை உணர்த்துவதாகவும் பேரின்பத்தை தருவதாகவும் குறைவற்ற சற்காரிய நெறியிலே நிற்பதாகவும். இப்போ குறைவில்லாத சற்காரியவாத நெறியில் அது நிற்பதாகவும் முன்னோடு பின் மறைவு நேராது தீர்த்தருளும் அந்த சிவபெருமானுடைய திருவருளினால் அந்த உயிர்களுடைய கட்டு நிலையும் வீடு பேற்று நிலையும் இந்நூலில் கூறப்பட்டன. அப்போ இந்த மாதிரி சைவ சித்தாந்தனுடைய சிறப்புகள், இந்த சிவப்பிரகாச நூலினுடைய சிறப்பு, இதெல்லாம் நமக்கு இங்கே எடுத்து சொல்கிறாங்க. ஸோ இந்த சிவபெருமானுடைய திருவருளினால் இந்த உயிர்களுடைய கட்டுநிலை எப்படிப்பட்டது, வீடு பேற்று நிலை எப்படிப்பட்டது, அதெல்லாம் இந்த நூலில் கூறப்பட்டன அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்நூலில் புறசமயத்தவருக்கு இருளாய் அகசமயத்து ஒளியாய் என தொடங்கும் அந்த 7வது பாடலில் கூறப்பட்ட புறப்புறம், புறம், அகப்புறம், அகம் என்னும் பல்வேறு சமயங்களிலே கூறப்பட்ட கருத்துக்கள் யாவும் தன்னுள் அடங்க தனக்கு ஒப்பற்று நிற்பது சைவ சித்தாந்தம் என்பதை நூற்கருத்தை கூறும் இப்பாடலில் ஆசிரியர் வலியுறுத்தி கூறுகிறார். இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருப்போம், நான்கு விதமான இந்த சமயங்களை பற்றி பார்த்துருப்போம். அதை தான் இங்கே சொல்கிறாங்க. அப்போ எப்போவுமே இந்த சைவ சித்தாந்தம் அப்படிங்கிறது புறசமயத்தவருக்கு இருளாய் அகசமயத்தவருக்கு ஒளியாய் இருக்கக்கூடியது சைவ சித்தாந்தம்னு சொல்லியிருக்காங்க என்று தொடங்க அப்படின்னு ஒரு பாட்டு முன்னாடி நம்ம பார்த்துருப்போம். புறசமயத்தாருக்கு இருளாய் அகசமயத்தாருக்கு ஒளியாய் என தொடங்கும் அந்த ஏழாவது பாடலில் கூறப்பட்ட அந்த நான்கு விதமான சமயங்கள் எதெல்லாம்? புறப்புறம், புறம், அகப்புறம், அகம் அப்படின்னு நாலு சமயங்கள் இருக்குது. அப்போ அப்படிங்கிற அந்த பல்வேறு சமயங்களில் கூறப்பட்ட கருத்துக்கள் யாவும் தன்னுள் அடங்க தனக்கு ஒப்பற்று நிற்பது சைவ சித்தாந்தம். அப்போ இதெல்லாமே தனக்குள்ளே அடக்கி வச்சிருக்கக்கூடிய ஒப்பற்று நிற்கக்கூடியது இந்த சைவ சித்தாந்தம் அப்படின்னு வந்து நூலினுடைய சிறப்பையும் நமக்கு சொல்கிறாங்க. அப்போ சேக்கிழார் பெருமான் சண்டேஸ்வர நாயனார் புராணத்தில் வேத பயனாம் சைவம் அப்படின்னு சைவ சித்தாந்தத்தை சொல்கிறாங்க, சைவத்தை பற்றி சொல்கிறாங்க. சேக்கிழார் பெருமான் சண்டேஸ்வர நாயனார் புராணத்தில் வேத பயனாம் சைவம் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அப்போ இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க? வேதத்துடைய முடிந்த முடிவு சைவ சித்தாந்தம் சொன்னாங்க. இங்கே வேத பயனாம் சைவம் என்றும் திருஞான சம்பந்தர் புராணத்தில் வேத நெறி தலைத்தோங்க மிகு சைவத்துறை விளங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ வேத நெறி தலைத்தோங்க மிகு சைவத்துறை விளங்க அப்படின்னும் இதில் வந்து குறித்தமை இங்கே நினைவு கூறப்பாளது அப்படின்னு சொல்கிறாங்க. வேத கனியை பிழிந்த சாறு சைவ சித்தாந்தம் எனவும். அப்போ அந்த வேதங்கிற அந்த கனியை பிழிஞ்சி நம்ம சாறு எடுப்போம் இல்லையா, அந்த நமக்கு வந்து ஜூஸு, அது வந்து சைவ சித்தாந்தம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. வேத கனியை பிழிந்த சாறு சைவ சித்தாந்தம் எனவும் அதில் தள்ளப்பட்ட அந்த கருத்துக்கள் கோது என்றும் உணர்த்தினார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ அதில் தள்ளப்பட்ட அந்த கருத்துக்கள் கோது என்றும் உணர்த்தினார். சைவ நெறி ஓரும் வேதாந்தத்து உச்சியில் பழுத்த ஆறா இன்ப அருங்கனி பிழிந்து சாரம் கொண்ட சைவ சித்தாந்தம் என்று குமரகுருபர முனிவரால் பாராட்ட பெற்றது. அப்போ அந்த சைவ அந்த இதை என்ன சொல்கிறாங்க? சைவ நெறி ஓரும் வேதாந்தத்து உச்சியில பழுத்த அந்த ஆறா இன்ப அருங்கனி அதை பிழிந்து சாரம் கொண்ட சைவ சித்தாந்தம் அப்படின்னு குமரகுருபரரும் அந்த சொன்னதையும் இங்கே பாராட்டதை நமக்கு வந்து சொல்கிறாங்க. ஸோ குற்றமற்ற சர்க்காரிய வாதத்தை அடிப்படையாக கொண்டது, திருவருளால் மலைவு தீர உணரப்படுவது, இதில் உயிர்கள் கட்டு நிலையில் நிற்கும் நிலையும் வீட்டு நிலையில் பெரும் பேரும் எடுத்துரைக்கப்பட்டன அப்படின்னு இந்த சேப்ராச நூலில் என்ன கொடுத்துருக்காங்க? இதுவும் சைவ சித்தாந்தம் தானே. அப்போ அந்த சைவ சித்தாந்த சாஸ்திரங்களில் இது ஒன்று சிவப்பிரகாசங்கிற நூல். அப்போ அந்த சைவ சித்தாந்தத்தினுடைய பெருமையும் இங்கே சொல்கிறாங்க. வேதத்தினுடைய முடிந்த முடிவை உணர்த்துவதாக இருக்குது. அப்போ வேதத்தின் முடிந்த முடிவு தான் சைவ சித்தாந்தம். அதே மாதிரி வந்து அந்த வேதங்கிற அந்த கனியை பிழிந்து சாறு எடுக்கிறோம் இல்லையா, அந்த சாறு தான் சைவ சித்தாந்தம் அப்படின்னு நம்ம குமர குருபர முனிவரும் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி நம்முடைய திருஞான சம்பந்தர் புராணத்துலேயும் அது சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் சேக்கிழார் பெருமானுடைய சண்டேஸ்வர நாயனார் புராணத்துலேயும் வேத பயனாம் சைவம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து அதை புகழ்ந்து சொன்னதையும் அங்கே வந்து கொடுத்துருக்காங்க மாஸ்டர்ஸ். அப்போ இந்த நூலினுடைய சிறப்பாக இதை வந்து நூலினுடைய கருத்து அப்படின்னு சொல்லி இதை கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த உலகாயுதம் முதல் சிவாத்வைத சைவம் ஈராக உள்ள சமயத்தவரின் பிரமாணங்களை தழுவாத கோட்பாட்டை உடையதாய். அப்போ இந்த நூல் எப்படி இருக்குது? இந்த உலகாயுதம் அப்படிங்கிற இப்போ இந்த சமயங்கள் சைவம், அந்த உலகாயுதம் முதல் சிவாத்வைத சைவம். அப்போ இதை பற்றிலாம் இன்னும் டீட்டெயிலாக நம்ம இந்த என்ன ஒரு இதில் இன்னொரு புக்கு இருக்குது மாஸ்டர்ஸ். இந்த சைவ சித்தாந்த அந்த சாஸ்திர நூலில் வந்து சிவஞான சித்தியார்னு பரப்பக்கம்னு இருக்குது. அதில் டீட்டெயிலாக அதில் இருக்குது. ஸோ அது ஒவ்வொன்றையும் நம்ம வந்து ஒவ்வொரு பிற மதத்தினர் என்ன சொல்கிறாங்க, அதை சைவ சித்தாந்தம் எப்படி மறுக்குதுங்கிற இது பூரா ரொம்ப டீட்டெயிலாக பரபக்கங்கிற பகுதியில் நம்ம இருக்குது. அதை நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். அப்போ இதில் வந்து இந்த ஷார்ட்டாக நமக்கு என்ன சொல்கிறாங்க, உலகாயுதம் முதல் சிவாத்துவித சைவம் ஈராக உள்ள அந்த சமயத்தவருடைய பிரமாணங்களை தழுவாத கோட்பாட்டை உடையதாய். அவங்களுடைய பிரமாணங்கள்லாம் தழுவலை, அதை வந்து மறுத்து தான் சைவ சித்தாந்தம் சொல்லுது இந்த கருத்துக்களை இல்லையா, அதான் சொல்கிறாங்க. அதே மாதிரி வேதத்தின் தலையாகிய உபநிடதங்கள் தரும் பொருளாய். இப்போ வேதத்தினுடைய தலையாகிய உபநிடதங்கள் தரும் பொருளாய் இந்த சைவ சித்தாந்தம் இருக்குது. உபநிடதம் தரும் பொருளாய், பேரின்பத்தை விளைவிப்பதாய், சர்க்காரிய இயல்பு கூறுவதாய் அமைந்துள்ள இந்த சைவ சித்தாந்த அறிவால் பெத்தம் முக்தி நிலைகளை வரையறுத்து சொன்னோம் அப்படின்னு ஆசிரியர் வந்து சொல்கிறாங்க. அப்போ இது எப்படிலாம் அந்த சைவ சித்தாந்த நூல் இருக்குது, இதை வச்சுக்கிட்டு தான் நாங்கள் வந்து இந்த சைவ சித்தாந்த அறிவினால் நாங்கள் பெத்த முக்தி நிலைகளை பற்றி வரையறுத்து இங்கே சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சிவபிரகாச ஆசிரியர் நமக்கு வந்து சொல்கிறாங்க. ஓகே மாஸ்டர்ஸ், அப்போ இது வந்து நூலினுடைய சிறப்பாக இங்கே சொல்லியிருக்காங்க. இது வந்து 99வது பாடல். அடுத்தது 100வது பாடலையும் இப்போ வந்து நம்ம பார்த்துருவோம். இதோட இந்த சிவப்பிரகாசம் அந்த நூல் வந்து முடிவடையுது. இனி அடுத்து நம்ம திருவருட்பயன் ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம். அதாவது ஒரு 46 குறள் வந்து நான் திருவருட்பயனில் போட்டிருப்பேன். பிளேலிஸ்ட்டில் 36 இதை நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். பட்டு வீடியோவில் 46, 45 46 வீடியோ நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன் திருவருட்பயன். ஸோ இனி அதிலிருந்து மீண்டும் நம்ம ஒன்று ஒன்றா 46லேருந்து 47 தொட்டு நம்ம வந்து பார்க்கலாம் திருவருட்பயன். இந்த சிவப்பிரகாசம் இந்த 100 பாடல்களுடையது. இப்போ நம்ம 100வது பாடலையும் இந்த ஆடியோலேயே நம்ம பார்த்துடலாம். சின்ன குரல் தான், என்னால் இதையும் நம்ம பார்த்துடலாம். ஓகே மாஸ்டர்ஸ், அப்போ அடுத்து என்ன சொல்கிறாங்க, நூல் உபதேசிக்கும் முறைன்னு சொல்லி 100வது பாடலை நமக்கு சொல்கிறாங்க. நூல் உபதேசிக்கும் முறை அப்படிங்கிறத நமக்கு காட்டுறாங்க. அப்போ தீக்கையாகிய திருவருளை கொடுத்து இந்த சிவப்பிரகாசமாகிய நன்னூலை நூலில் இடம்பெற்றுள்ள விரிவை ஐயம் திரிபு அற அறியும் நிலையில் சொல்லப்பட்ட ஏதுக்களை எல்லாம் ஆராய்ந்து நோக்கி பரந்த உவமைகள் நான்காலும் பெறுகின்ற பொருட்களிலே கருத்தை நிறுத்தி பின் முன் ஏற்படும் முரண் நீங்குமாறு கேட்டு இனிது உணரும் நல்ல மாணவனிடத்தில் கூறலாம். அப்போ இந்த நூலை உபதேசிக்கிறது யார்கிட்ட உபதேசிக்கணும், இந்த நூலை பற்றியுள்ள அந்த கருத்துக்களை எல்லாம் நம்ம யார்கிட்ட சொல்லணுங்கிற வர இந்த ஆசிரியர் நமக்கு வந்து எடுத்து சொல்கிறாங்க. யார்கிட்ட சொல்லணுமா? இந்த நூல் எப்படியெல்லாம் அதில் வந்து எப்படி இயற்றப்பட்டிருக்குங்கிறத மேலே சொல்கிறாங்க, எழுதப்பட்டதுன்னு. தீக்கையாகிய திருவருளை கொடுத்து இந்த சிவப்பிரகாசமாகிய நன்னூலை, அதாவது நூலில் இடம்பெற்றுள்ள இந்த விரிவை ஐயம் திரிபர அறியும் நிலையில் சொல்லப்பட்ட அந்த ஏதுக்களை எல்லாம், இப்போ அந்த நூலில் என்னென்ன இடம்பெற்றிருக்கோ இதெல்லாமே ஐயம் தெரிவு, எந்த டவுட்டும் இல்லாமல் அந்த அறியக்கூடிய நிலையில் சொல்லப்பட்ட அந்த காரணங்கள் ஏதுக்களை எல்லாம் ஆராய்ஞ்சி அதை நோக்கி பரந்த ஓமைகள் வந்து 4 ஓமைகளை சொல்லி பெறுகின்ற இந்த பொருட்களிலே கருத்தை நிறுத்தி முன்பின் எந்த விதமான முரண்பாடும் இல்லாமல் முரண் நீங்குமாறு ஓகே இது இது இப்படியா அப்படின்னு யாரு கேட்டு இனிது உணரும் நல்ல மாணவனிடத்தில் நாம் இந்த சிவப்பிரகாச நூலை பற்றியுள்ள விஷயங்களை நாம் சொல்லலாம், அவங்க படிக்கலாம் கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி அதில் நமக்கு சொல்கிறாங்க மாஸ்டர்ஸ். அப்போ சிவப்பிரகாசமாகிய இந்த நூலை நன்கு ஆராய்கின்ற, ஐயம் இல்லாதது கற்கின்ற, ஏதுக்களை புரிந்து கொள்ளுகின்ற, ஓமைகளை புரிந்து கொள்ளுகின்ற, முன்பின் கருத்துக்களை மயக்கமர உணர்கின்ற நல்ல மாணவனிடத்தில் கூறலாம் என்று ஆசிரியர் தன் நூலை யாருக்கு கூற வேண்டும் என்ற வரை அந்த வரையறையை இப்பாடலில் கூறி நூலை நிறைவுபடுத்துகின்றார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு நூலை எழுதினா மட்டும் போதாது, அந்த எதையும் எழுதி நமக்கு இவ்வளவு சிறப்பான விஷயங்களையும் சைவ சித்தாந்த விஷயங்களை பூரா நமக்கு எடுத்து சொல்லி இதை யாருக்கெல்லாம் நீ சொல்லலாம்ப்பா அப்படிங்கிற விஷயத்த கூட நமக்கு சொல்லி முடிக்கிறாங்க. ஸோ இதில் என்ன சொல்கிறாங்க, சிவப்பிரகாசமாகிய இந்த நூலை நன்கு ஆராய்கின்ற, இப்போ ஒன்று நம்ம வந்து நம்ம கற்றாலும் நம்ம வந்து அதை ஆராயணும் இல்லையா? அதே மாதிரி ஒரு கற்க கசடர கற்பவை கற்றபின் அதற்கு நிற்க அதற்கு தக நம்ம பார்க்குறோம் இல்லையா? அப்போ ஒன்று படித்ததை நம்ம ஆராய்ஞ்சு அறிஞ்சு நம்மளும் வாழ்க்கையில் அதை வந்து ஃபாலோ பண்ணணும், அது ஒன்று. அதே மாதிரி யார் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு, அதுவும் திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார். அப்போ ஆராய்ந்து அறியணும் இல்லையா? அப்போ அந்த சிவப்பிரகாசமை இந்த நூலை நன்கு ஆராய்கின்ற, ஐயமில்லாதது கற்கின்ற, எந்த டவுட்டு நம்ம வாசிக்கும் போது ஓகே இந்த ஆன்மானுடைய நிலை இப்படியா, பதியினுடைய சிறப்பு இப்படியா, அப்படி முப்பொருளை பற்றி தான் நம்ம படிக்கோம் இல்லையா? அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்ம ஐயம் தெரிபுற நாம் கற்கின்ற அந்த மாணவனுக்கு ஏதுக்களை புரிந்து கொள்கின்ற, அதில் கொடுத்துருக்கிற காரணம் ஏன் இப்படி அப்படின்ற சில காரணங்கள் கொடுத்துப்பாங்க இல்லையா, அதை வாசி புரிந்து கொள்ளுகிற மாணவனுக்கு, ஊமைகளை புரிந்து கொள்கின்ற மாணவனுக்கு, முன்பின் கருத்துக்களை மயக்கமர உணர்கின்ற நல்ல மாணவனிடத்தில் கூறலாம் என்று ஆசிரியர் தன் நூலை யாருக்கு கூற வேண்டும் என்ற வரையறையை இப்பாடலில் கூறி நூலை நிறைவுபடுத்துகின்றார். அப்போது நமக்கும் கூட படிக்கக்கூடிய வாய்ப்பு, கேட்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் நமக்கு வந்து இறைவன் திருவருள் நமக்கு கொடுத்துருக்கு. ஸோ இந்த ஆசிரியருக்கும் வந்து ஒரு நன்றி நம்ம வந்து இதில் சொல்லிக்கலாம். ஏன்னா அவருமே வந்து இதை வந்து திரிபுர கற்கக்கூடியவங்க, புரிஞ்சுக்கிறவங்க, நம்ம வந்து ஆராயிறவங்க, அதை ஃபாலோ பண்ணுறவங்க, அதை வந்து இந்த மாதிரி உள்ள மாணவனுக்கு தான் இந்த சிவபிரகாசனுடைய கருத்துக்களும் வந்து போய் சேரணும், அதை சொல்லணுங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அவருக்கும் ஒரு நன்றியை சொல்லி திருவருளுக்கும் நம்ம வந்து நன்றியை நம்ம சொல்லலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன் மாஸ்டர்ஸ். அப்போ இந்த நூலை உபதேசிக்கும் முறையில் வந்து அதற்கான ஒரு பாடலும் கொடுத்துருப்பாங்க இல்லையா? அது என்ன அப்படின்னா, திருவருள் கொடுத்து மற்ற இச்சிவப்பிரகாச நன்னூல் விரிவது தெளியும் ஆற்றால் விளம்பிய ஏது நோக்கி பெருகிய ஓமை நான்கின் பெற்றியில் நிறுவி பின் முன் தரும் மலைவு ஒளிய கொள்வோன் தன்மையில் சாற்றலாமே அப்படின்னு சொல்லி இந்த அதுக்கான பாடல் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, முறையே சரியே கிரியை யோகம் போன்ற அந்த யோகம் என்ற மூன்று நெறிகளிலும் பயின்று இருவினை ஒப்பும் மலப்பரிபாகமும் சக்தி நிபாதமும் எய்த பெற்றவருக்கு. அப்போ இந்த நம்ம வந்து எத்தனையோ பிறவிகளை இதெல்லாம் பண்ணியிருப்போம். சரியை கிரியை யோகம் என்ற அந்த மூன்று நெறிகளையும் பயின்று இருவினை ஒப்பு மலப்பரிபாகம் சக்தி நிபாதம் எய்த பெற்றவருக்கு சிவப்பிரகாசம் என்னும் இந்நன்னூலை விரிவாகவும் தெளிவுறும் வகையிலும் மூவகை ஏதுக்களினாலும் நான்கு வகை ஓமைகளாலும் கொள்கைகளை நிறுவிக்காட்டி முன்னோடு பின் மலைவு இல்லாமல் கேட்கின்ற மாணவர்களுக்கு கற்பிக்கலாம் அப்படின்னு வந்து ஆசிரியர் வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ நமக்கு சரிய கிரியை யோகத்தினுடைய பயனாக இந்த இருவினை ஒப்பு மலப்பரிபாகம் சத்தினிபாதம் வரும். அப்படிப்பட்டவங்களுக்கும் இந்த சிவப்பிரகாச நூலை நம்ம வந்து படிக்கலாம், சொல்லலாம். அதே மாதிரி இந்த நூல் வந்து நன்னூலை வந்து விரிவாகவும் தெளிவுறு வகையில் இந்த மூவகை ஏதுக்களினாலும் நான்கு வகை ஓமையினாலும் கொள்கைகளை நிறுவிக்காட்டி முன்னோடு பின் மலைவு இல்லாமல் கேட்கக்கூடிய மாணவருக்கும் இதை சொல்லலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்நூலினை கற்கும் தகுதி உடையார் இவர் என்பதனை இப்பாடல் கூறுவதால் இதனை உபதேச முறைமை என்பர். அப்போ அவர் என்ன சொல்கிறாரு ஆசிரியர், இந்த நூலினை கற்கும் தகுதி உடையவங்க யாரு, யாரெல்லாம் அப்படின்னு இங்கே சொல்கிறாங்க இல்லையா? இவங்க தான் இந்த இருவினை ஒப்பு மலப்பரிபாகம் சத்து நிபாதம் எல்லாம் பெற்றவங்க, அப்புறம் வந்து ஐயமுறை கற்றவங்க, ஆராய்ஞ்சு பார்க்கக்கூடியவங்க, அந்த ஏதுக்களை எல்லாம் புரிஞ்சுக்கிறவங்க, இப்படிப்பட்டவங்களுக்கு தான் இது வந்து நம்ம சொல்லலாம்னு சொல்கிறார் இல்லையா? அப்போ இந்த நூலை கற்கும் தகுதி உடையார் இவர் அப்படிங்கிறத நமக்கு இந்த பாடல் மூலம் நான் ஆசிரியர் சொல்கிறனால இதை வந்து உபதேச முறைமை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மறைவு அற கற்கிற மாணவர்களுக்கு மூன்று ஏதுக்களாலும் நால்வகை ஓமைகளாலும் இந்நூலினை விரிவாகவும் தெளிவாகவும் சாற்றலாம் என்று ஆசிரியர் ஆணை தருகிறார். ஏது என்பன மூன்று, அவை இயல்பு, காரியம், அனுபலத்தி என்பன அப்படின்னு சொல்கிறாங்க. ஏது அப்படின்னா அது வந்து காரணம்னு சொல்லுவாங்க. இந்த மூன்று வகையை அதை சொல்கிறாங்க. இயல்பு, காரியம், அனுபலத்தி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாமே இனி வரக்கூடிய அடுத்தடுத்த புத்தகத்தில் நம்ம பார்க்கலாம், நூல்களில் பார்க்கலாம். இவற்றினுடைய விரிவு சிவஞான சித்தியார் சுபக்கத்தில் 11ஆம் பாடலில் அளவையியல் என்னும் தலைப்பின் கீழ் விரிவாக கூறப்பட்டன அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இது வந்து இந்த அளவை இயல்னு அப்படின்னு சொல்லி இதில் இருக்குது. அந்த இதை வந்து அவங்க சொல்கிறாங்க அளவை இயல் அப்படின்னு. நமக்கு சிவஞான சித்தியார் சுபக்கம் பார்க்கும்போது அது வந்து டீட்டெயிலாக இதில் இருக்குது, நம்ம பார்க்கலாம் மாஸ்டர்ஸ். அடுத்தது ஓமையை பற்றி சொல்கிறாங்க. எத்தனை ஓமை நமக்கு வந்து இதில் சொல்லியிருக்காங்க இல்லையா? அந்த ஓமை 4 என்பது தொல்காப்பியத்துள் வினை பயன் மெய் உரு என்ற நான்கே வகைப்பெற வந்த ஓம தோற்றம் அப்படின்னு சொல்லி என்ற அந்த நூற்பாவில் கூறப்பட்டது அப்படின்னு வந்து அதையும் சொல்கிறாங்க. ஸோ இந்த நூலினுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிற முந்தின பாடலையும், இந்த நூல் உபதேசிக்கக்கூடிய முறை, யாருக்கு உபதேசிக்கணும், அந்த நூல் எதெல்லாம் நமக்கு வந்து எடுத்து சொல்லியிருக்கு, அப்போ அதை யாரெல்லாம் வந்து கேட்கக்கூடிய தகுதி யாரெல்லாம் இவங்க இவங்க அப்படி அதையும் ஆசிரியர் சொல்லி அது நமக்கு சொல்கிறதுனால இந்த ஆசிரியர் சொன்ன இந்த பாடலில் நமக்கு எடுத்து இந்த நூலில் நமக்கு எடுத்து காட்டிய எல்லா பாடல்களுமே என்ன சொல்கிறாங்கன்னா, இது உபதேச முறைமையாக நமக்கு அவர் சொல்லியிருக்காங்க ஆசிரியர் அப்படின்னு அதை சொல்லி முடிக்காங்க மாஸ்டர்ஸ். ஸோ இவ்வளோ எனக்கு வந்து எல்லா பாடல்களையுமே கேட்ட உங்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் சொல்லிக்கிறேன். ஸோ சிவப்பிரகாசம் அந்த புத்தகம் நூல் வந்து நமக்கு 100 பாடலோட நிறைவு பெறுது. இனி அடுத்து திருவருட்பயங்கிற புத்தகம், அதில் 47 குறள், 46 குறள் நான் ஆல்ரெடி லோட் பண்ணி அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க அதையும் பாருங்கள். இனி 47லேருந்து நான் போட ஆரம்பிப்பேன். ஸோ உங்களுடைய சப்போர்ட்டுக்கு நான் ரொம்ப ரொம்ப நான் நன்றி சொல்கிறேன். ஸோ எல்லோரும் படித்து பயன்பெறணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கமும். ஸோ நமக்கு தெரிஞ்சதை நிறைய 4 பேருக்கு நம்ம சொல்லணும், அவங்களுக்கும் அது தெரியணும், அதுபடி நடக்கணும், அதனுடைய பயனாகிய அந்த இன்புறு நிலையை நம்ம அடையணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய நோக்கமும் அதுதான் இல்லைங்களா? ஸோ அதனால் பார்க்கக்கூடிய இதுவரை பார்த்த கேட்ட உங்கள் எல்லோருக்கும் மீண்டும் மீண்டும் என்னுடைய அன்பான நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Okay masters, thank you masters.